ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இந்த மகிழ்ச்சியான காலவேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே கர்த்தாவே, திருச்சபை சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டவரே ஒவ்வொரு வேலையும் பிள்ளைகள் கொடுத்த தரிசனப்படி இந்த ஊழிய பாதையில கர்த்தர் நடத்துகிறீர். காரணம், நீர் அழைத்தவர் உண்மை உள்ளவர். ஆண்டவரே கர்த்தாவே, எங்கள் தாயின் கருவில உருவாவதற்கு எங்களை பேர் சொல்லி அழைத்தவர், முன் குறித்தவர். ஆண்டவரே கர்த்தாவே, இந்த ஊழிய பாதைகளை பிள்ளைகளை கர்த்தர் நடத்துகிறீர் சுவாமி. எத்தனையோ நெருக்கங்கள் போராட்டங்கள் வந்தாலும் கர்த்தர் ஆண்டவரே உன் அனாதி தீர்மானத்தினாலே அப்பா கர்த்தாவே அநேக ஊழியத்திலே அப்பா சபை ஊழியம் வெளி ஊழியங்கள் எல்லாவற்றிலும் உம்முடைய கிருபை இருந்து ஆண்டவர் அருமையான தாசனோடு துணைவியரோடும் ஆண்டவரே அவர்களோடு கூட இணைந்து அப்பா தோள் கொடுக்கிற அருமையான கர்த்தாவே சபை மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே கர்த்தர் இந்த நாளிலும் இந்த வருடத்தின் இந்த விபிஎஸ் காரியங்களுக்காக ஜெபிக்கிறோம். சிறு பிள்ளைகளின் இடத்துல வர தடை செய்யாதிருங்கள், தேவனுடைய ராஜ்யம் அப்படிப்பட்டது சொன்ன ஆண்டவர் விசேஷமாக சிறு பிள்ளைகள் நேசிக்கிற கர்த்தர் இந்த நாளிலும் இந்த விபிஎஸ்ல கலந்து கொள்ள வந்திருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அப்பா வாலிப பிரயாசத்துல உன் சிருஷ்டிகரை நினை என்று சொல்லி வேதம் சொல்வது போல அநேக பிள்ளைகள் உம்மை நினையாதபடினாலே கர்த்தாவே பெற்றோர்களுக்கு சொன்னால் ஆண்டவரே வேதம் சொல்வது உன் பிள்ளைகளை நடத்த வேண்டிய வழியில் நடத்து, அவர்கள் முதிர் வயதில் அதை விடாரிப்பான்னு சொன்னது போல இன்னைக்கு அப்படிப்பட்ட வழியிலே நடத்தாதபடி ஆண்டவரே பா பிள்ளைகள் சீர்கெட்டு போகிற சூழ்நிலையிலும் ஆண்டவரே எந்த வித நோக்கமோ லாப நோக்கம் இல்லாதபடி நாங்கள் ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்துல நாங்கள் கதறுகிறோம். அவ்விதமாய் இந்த நாளிலும் இந்த பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த பிள்ளையோட எதிர்காலத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே வேதம் சொல்வதுமாய் ஆண்டவரே அப்பா கர்த்தருடைய வார்த்தை ஒருவருடைய இருதயத்தில் இருந்தால் அவன் நடைகள் பிசங்காது என்று சொன்னது போல அப்பா இந்த சிறு பிள்ளைகளை இருதயத்திலே உம்முடைய வார்த்தைகளை இந்த பிள்ளைகள் இந்த நாளில் விதைக்க போகிறார்கள் ஆண்டவரே. அப்பா விதைக்க ஒவ்வொரு நாளும் இந்த பிள்ளைகளை கர்த்தர் கொண்டு வருவீராக ஆண்டவரே. இதை அனுப்புகிற பெற்றோர்களை கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் ஆண்டவரே உம்முடைய வேத வசனங்களை கற்றுக்கொண்டு பாடல்களை கற்றுக்கொண்டு பிள்ளைகள் ஆண்டவரே அது அப்பா கற்றுக்கொள்கிறதான காரியம் ஆண்டவரே நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறது போல நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டது.
பாட்டு பாடி ஜாலியாய் ஆட்டமாடி இயேசுவின் அன்பை நாங்கள் கூறிடுவோம். கூட்டம் கூடி வசன தீபமேந்தி உலகின் வெளிச்சமாய் வாழ்ந்திடுவோம். பாட்டு பாடி ஜாலியாய் ஆட்டமாடி இயேசுவின் அன்பை நாங்கள் கூறிடுவோம். கூட்டம் கூடி வசன தீபம் ஏந்தி உலகின் வெளிச்சமாய் வாழ்ந்திடுவோம்.
கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டமே, C B F வந்தது கொண்டாட்டமே. ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, ஏழு நாளும் ஆனந்தமே. வேதத்தின் வெளிச்சத்தில் தினம் நடந்து இயேசுவை உலகிற்கு காட்டிடுவோம். வேதத்தின் வெளிச்சத்தில் தினம் நடந்து இயேசுவை உலகிற்கு காட்டிடுவோம். கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டமே, C B F வந்தது கொண்டாட்டமே. ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, ஏழு நாளும் ஆனந்தமே. பாட்டு பாடி ஜாலியாய் ஆட்டமாடி இயேசுவின் அன்பை நாங்கள் கூறிடுவோம். கூட்டம் கூடி வசன தீபமேந்தி உலகின் வெளிச்சமாய் வாழ்ந்திடுவோம். பாட்டு பாடி ஜாலியாய் ஆட்டமாடி இயேசுவின் அன்பை நாங்கள் கூறிடுவோம். ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, ஏழு நாளும் ஆனந்தமே.
வா, உள்ள வா, உள்ள வா, உள்ள வா. ஆடு, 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 ஆடு. அக்காவை பார்த்து ஆடு, அக்காவை பார்த்து. இந்த சின்ன பசங்களாவது பார்த்து பெரிய பசங்க ஆடுங்க. சின்ன பசங்களை பார்த்து பெரிய பசங்க ஆடுங்க.
வேதத்தின் வெளிச்சத்தில் தினம் நடந்து இயேசுவை உலகிற்கு காட்டிடுவோம். வேதத்தின் வெளிச்சத்தில் தினம் நடந்து இயேசுவை உலகிற்கு காட்டிடுவோம். தெய்வ அன்பினாலே நன்மைகளை செய்து உலகத்தில் வெளிச்சமாய் வாழ்ந்திடுவோம். தெய்வ அன்பினாலே நன்மைகளை செய்து உலகத்தில் வெளிச்சமாய் வாழ்ந்திடுவோம்.
ஆடிட்ட பிறகு நாங்களே தருவோம் தண்ணி.
வந்தது கொண்டாட்டமே,
ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, ஏழு நாளும் ஆனந்தமே.
புதுசா என் உலகமே மாறிடுச்சு. ஆடு ஆடு ஆடு. புதுசா புத்தம் புதுசா என் வாழ்க்கை மாறிடுச்சு. அம்மா புதுசா புத்தம் புதுசா என் உலகமே மாறிடுச்சு. பழைய மனுஷனை துரத்தி போடு. அம்மா பழைய மனுஷனை புதிய தரிசனம் பெற்றுக்கொண்ட செல்வி ஆடு. ஆடு ஆடு பார்த்தாரு பாப்பா பார்த்தாரு நல்லா இருக்கு ஆடு. வார்த்தையால நீ சொன்னதெல்லாம் நீ கண்களை காணச் செய்தார். புதுசா புத்தம் புதுசா என் வாழ்க்கை மாறி கண்மணி போல் காட்டிட்டாரே என்னை நடத்தினாரே. கடந்த நாட்களில் கண்மணி போல் காட்டிட்டாரே என்னை நடத்தினாரே. புதிய ஆடு, ஆடு, அதான் பார்த்தாரு. வாக்குத்தத்தம் தந்து விட்டார், என் வாழ்க்கையை உயர்த்தி விட்டார். வார்த்தையால என் சொன்னதெல்லாம் என் கண்களை காணச் செய்தார். புதுசா, புத்தம் புதுசா, நிலா ஆடு. மாறிடுச்சு. புதுசா, புத்தம் புதுசா, என் உலகமே மாறிடுச்சு. ஆடு, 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 ஆடு. போடு, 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 போடு. ஆடு, ஆடு. ஏ, கவிதை சூப்பர். ஆடு, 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 ஆடு. ஆடு, ஆடு. ரஞ்சனா பாரு. ஆடு, ஆடு. ஆடு, ஆடு, ஆடு. போடு, போடு. போடு. கவினா, ஆடு, கவினா. இடங்களிலே தூக்கினாரே, என்னை உயர்த்தினாரே. வெட்கப்பட்ட இடங்களிலே தூக்கினாரே, என்னை உயர்த்தினாரே. எதிரி கண்ணு முன்னே திருமண வச்சாரையா. தலையை என்னையாலே அபிஷேகம் செய்தாரையா. வார்த்தை வந்து விட்டார், என் வாழ்க்கையை உயர்த்தி விட்டார். வார்த்தையால சொன்னதெல்லாம் என் கண்களை காணச் செய்தார். புதுசா, புத்தம் என் வாழ்க்கை மாறிடுச்சு. புதுசா புத்தம் புதுசா என் உலகமே மாறிடுச்சு. புதுசா புத்தம் புதுசா என் வாழ்க்கையே மாறிடுச்சு. புதுசா புத்தம் புதுசா என் உலகமே மாறிடுச்சு. பழைய மனுஷனை துரத்தி போட்டு புதிய தரிசனம் பெற்றுக் கொண்டேன். பழைய மனுஷனை துரத்தி போட்டு புதிய தரிசனம் பெற்றுக் கொண்டேன். வாக்கு வைத்தார், என்னை விட்டு விட்டார், என் வாழ்க்கையை உயர்த்தி விட்டார். வார்த்தையால என் சொன்னதெல்லாம் என் கண்களெல்லாம் காணச் செய்தார். புதுசா புத்தம் புதுசா என் வாழ்க்கை மாறிடுச்சு. புதுசா புத்தம் புதுசா என் உலகமே மாறிடுச்சு. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. எல்லாம் சூப்பரா நீங்க அப்படியே உட்காருங்க பார்க்கலாம். அப்படியே உட்காருங்க. எல்லாம் அப்படியே உட்காருங்க.
இவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து தமிழில நம்மளுக்கு பைபிள் எழுதி கொடுத்தவர். நிறைய பேருக்கு தெரியாது. இன்னைக்கு எல்லாருமே பைபிள் வச்சிருக்கிறோம் இல்லையா, தமிழ் பைபிள். அந்த தமிழ் பைபிளை இவர் தான். இவர் எந்த தேசத்துனா இருபத்தி நாலு வயசுல ஜெர்மனி தேசத்துல இருந்து இங்க வந்து இந்தியாவு மேல ரொம்ப, இங்க பாரு தம்பி, கூடு போட்ட சட்டை, இங்க கவனி, இது என்ன
தண்ணி கொடுக்காதீங்கப்பா, கிளாஸுக்கு போனா
கிளாஸ் முடிகிற வரைக்கும் கொடுக்காதீங்கப்பா.
சொன்ன
குடிச்சிட்டீங்களா? எல்லார்கிட்ட இருந்தும் வாங்கிடுங்க. வாங்கிட்ட பிறகு ஸ்டோரி சொல்லிக்கலாம்.
கவனிக்க மாட்டாங்க, ஊத்திடுவாங்க. வா அம்மா, அப்படியே தான் இந்த பசங்களுக்கு கொடுத்துருங்க. பேசி வாங்கி கொடு டக்கு டக்குன்னு. அதுக்குதான் கிளாஸுக்கு போனோடனே.
தமிழ் பைபிள் இவர் தான் எழுதி கொடுத்தாரு. ஆனா இவரை குறிச்சு நிறைய பேருக்கு தெரியாது. இன்னைக்கு எல்லாருமே பைபிள் வச்சிருக்கிறோம், எல்லாருமே பைபிள் படிக்கிறோம். இன்னைக்கு நிறைய வசனங்கள் பைபிள் இருந்து தான் உங்களுக்கு எடுத்து டீச்சர்லாம் சொல்லி கொடுக்க போறாங்க. ஆனா அதை எல்லாவற்றுக்கும் மூல காரணமா இருந்தவர் இவர் தான். சரிங்களா? ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டுல பிறந்த இவர் எங்க ஜெர்மனி தேசத்துல ஒரு சின்ன கிராமத்துல பிறந்தவர். சின்ன வயசுலயே அவங்க அம்மா ஆறு வயசு இருக்கும் போது அவருக்கு நடந்த ஒரு சின்ன சம்பவம் என்ன தெரியுமா? ஆறு வயசு இருக்கும் போது அவங்க அம்மா ரொம்ப உடல்நிலை சரியில்லாம இருந்தாங்க. அவங்க அம்மா அந்த சிக்கன் பால்குவை கூப்பிட்டு, மகனே நான் உனக்கு சொத்தெல்லாம் நிறைய சேர்த்து வைக்கல, ஆனா ஒரு பெரிய சொத்தை சேர்த்து வச்சிருக்கிறேன். என்னுடைய கண்ணீரை எல்லாம் என்னுடைய பைபிள்ல வ- சிந்தி சிந்தி அந்த பைபிளை நான் படிச்சிருக்கிற மகனை, நான் உனக்கு கொடுக்கிற ஒரே ஒரு பரிசு வேத புத்தகம் மட்டுமே. அந்த ஆறு வயசுல அவங்க அம்மா கூப்பிட்டு சொன்ன வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்தாராம் சிக்கன் பால்கு. அம்மா சின்ன வயசுல இறந்துட்டாங்க, நல்லா புரிஞ்சுங்க. ஆனாலும் அம்மா விட்டு சென்ற அந்த வேத புத்தகத்தை அடிக்கடியா போய் என்ன பண்ணாரு, அம்மா எந்தெந்த இடத்துலலாம் கண்ணீர் சிந்தி அந்த வேத புத்தகத்தை படிச்சாங்களோ அதெல்லாம் திறந்து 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 எல்லாத்தையும் ஆறு வயசுல இருந்து படிக்க ஆரம்பிச்சாராம். இங்க எத்தனை பேருக்கு ஆறு வயசு? எத்தனை பேருக்கு ஆறு வயசு? ஆறு வயசுல என்ன பைபிள் படிச்சுக்கிறீங்களா? ம் பாருங்க, அவங்க படிச்சுக்கிறாங்க, அவங்க சொல்லுவாங்க, நான் பார்ப்பேன் அவங்க வீடியோலாம் அவங்க அப்பா போட்டு எனக்கு அனுப்புவார். ஆதியாகமும் யாத்திராகமும் லேவியராகமும் என்ன ஆகமும்ட்டு எல்லாத்தையும் கரெக்டாக சொல்லுவாங்க. சின்ன வயசுலேயே அவங்களை என்ன பண்ணிட்டாங்க வேதம். ஆனால் நம்மளாம் படிச்சதில்லை. இவர் படித்தார். அவர் படித்த போது நடந்த காரியம், ஆறு வயசுல அவங்க அம்மா இறந்துட்டாங்க. அவங்க சொல்லிட்டு தான் சாப்பிட்றாங்க. கொஞ்ச நாள் இருக்கும், அவர் வீட்டுக்குள்ளே தீப்பிடித்து எரிய ஆரம்பித்தது. இதை பார்த்த அவர்கள் தகப்பனாரும் இறந்து போனார். கொஞ்ச நாட்கள் கழிந்து அவர்கள் சகோதரி, அவருக்கு அடுத்தது இருந்த ஒரு சின்ன சகோதரியும் இறந்து போனாங்க. அவங்க அக்கா தான் இவரை வளர்த்தாங்களாம். அம்மா இறந்துட்டாங்க, அப்பா இறந்துட்டாங்க, கூட பிறந்த தங்கச்சி இறந்துட்டாங்க, ஒரே ஒரு அக்கா மட்டும்தான் இருந்தாங்க. அவங்க தான் என்ன பண்ணாங்களா, இவர் பெருசாகிற வரைக்கும் வளர்த்தாங்களாம். ஆனா இவர்கிட்ட இருந்த ஒரு பெரிய குணாதிசயம் என்ன தெரியுமா, அம்மா சொன்ன வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிஞ்சு தினமும் பைபிளை படிக்க ஆரம்பிச்சாரு. தினமும் பைபிளை படிக்க ஆரம்பிச்ச சிக்கன் பால்கு செய்த ஒரு பெரிய காரியத்தை குறித்து நாளைக்கு பார்க்க போறோம். இன்னைக்கு இவரை குறித்து மட்டும் பார்த்துருவோம். இவர் எந்த தேசத்துல பிறந்தாருன்னு சொன்ன, ஜெர்மனி தேசத்துல ஒரு குட்டி கிராமத்துல பிறந்தாரு. எப்ப, எந்த வருஷத்துல பிறந்தாரு? பத்து ஆறு ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டாம் வருஷத்துல பிறந்தாரு. எப்போ? பத்து ஆறு. ஞாபகம் வச்சுக்கணும். நான் லாஸ்ட் நாள் உங்களை கேள்வி கேட்பேன், கரெக்டா பதில் சொன்னீங்கன்னா அவங்களுக்கு அப்பயே கிஃப்ட் கொடுத்துருவேன், சரிங்களா? இவர் பேர் என்னது? எல்லாம் சேர்த்து சேர்த்து சொல்லுங்க பார்க்கலாம். சரி, ஞாபகம் வச்சுங்க. நாளைக்கு இவர் பைபிள் கத்துக்கினாரு, அதுக்கப்புறம் என்ன நடந்தது என்பதை குறித்து நாளைக்கு பார்க்க.
தெரிஞ்சவங்க தெரியுமா தெரியாதா? தெரியாதா? துதினா வந்து ஏசப்பா இருக்கார்ல, அவரை மகிமைப்படுத்துறது, அவரை கனப்படுத்துறது, அதுதான் துதி. நான் இது மாதிரி ரெண்டு பேர் இருந்தாங்க. ஒன்னு ஒரு பேர் வந்து ஜூலி, ஒன்னு இன்னொருத்தன் வந்து பேரு ஜான். புரியுதா? ஒருத்தன் பேர் ஒரு லேடிஸ் வந்து ஜூன் ஜூலி, ஒரு பையன் பேர் வந்து ஜான். இந்த ஜான்ற பையன் வந்து கிறிஸ்டின், ஏசப்பாவை துதிக்கிறவங்க. நான் கேட்பேன் கேள்வி, ஜான் என்ற பையன் பேர் வந்து ஜான் வந்து அவன் கிறிஸ்டின், அந்த ஜூலின்ற வந்து கிறிஸ்டின் இல்ல, இந்து. ஆ இந்து கூட இந்துலாம் இல்ல, ஏசப்பாவை துதிக்க மாட்டாங்க அவங்க, ஏசப்பா பிள்ளை இல்ல. ஜான் என்ன பண்றான், எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பான். அவங்க ஸ்கூல்ல வந்து அவன் எல்லாத்துலயும் நல்லா படிப்பான், நல்லா இது பண்ணுவான். ஆனா ஜூலி வந்து அப்படி கிடையாது. அவன் வந்து அது எது சொல்லுது, ஏசப்பாவை துதிக்க மாட்டா, கெட்ட வழியில போவா, இது நல்ல தேவையில்லாத பழக்கத்தை இது பண்ணுவான். ஆனா ஜான் வந்து அப்படி இல்லை, அவன் எல்லாமே பார்த்து அவனை பொறாம போடுவாங்க, ஏன்னா நல்லா படிப்பாங்க. இப்ப யார் யார் உங்க கிளாஸ்ல நல்லா படிக்கிறவங்க இருக்கா?
உங்களை பார்த்து என்ன பொறாமப்படுவாங்கல்ல? ஆ, நிறைய பேர் பொறாமப்படுவாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணணும், அவங்களுக்கும் சொல்லி கொடுக்கணும். அது மாதிரி இது மாதிரிலாம் இருக்குடா, நான் எப்படி ஏறினா அதே மாதிரி ஏறா, அது மாதிரி. அதே மாதிரி இந்த ஜான் வந்து என்ன பண்ணோம், எப்பவுமே ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தனால அவன் மேல பொறாம இருந்துச்சு. இந்த ஜூலிக்கு வந்து அதெல்லாம் இல்லாம.
ஏசப்பாக்கு ஒரு ஜனங்களை பிடிக்கும். ஒரு தனி இந்த மாதிரி நம்மள மாதிரி ஒரு கூட்டத்தை ஏசப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏசப்பா யாருன்னு தெரியுமா? ஏசப்பா யாரு? கடவுள். அப்புறம் ஏசப்பா யாரு? கை தட்டுங்க. என்ன தெரியும் ஏசப்பா பத்தி?
சொல்லு, ஏசப்பா பத்தி என்ன தெரியும்?
அப்படியா? சரி, ஏசப்பா உங்களுக்கு பிடிக்குமா? ஃபர்ஸ்ட் ஏசப்பா பிடிக்குமா? எல்லாருக்கும் பிடிக்குமா ஏசப்பாவை? சரி, ஏசப்பா யாரு தெரியுமா? உங்களுக்காகவும் எனக்காகவும் உங்க அப்பா அம்மாக்காகவும், ஓகேவா, நம்ம எல்லாருக்கோசமும் பரலோகத்துல இருந்து பூமிக்கு வந்து நம்மளுடைய பாவத்தெல்லாம் ஏசப்பா என்ன பண்ணாரு? சுமந்தாரு. ஓகேவா? உங்களுக்கு ஏசப்பா பிடிக்குமா? உங்க எல்லாருக்கும் பிடிக்கும்ல? அப்படி ஏசப்பா உங்க எல்லாருக்கும் ஏசப்பா பிடிக்கும்ல? ஏசப்பாவுக்கும் ஒரு ஜனங்களை பிடிக்கும். ஓகேவா? இப்போ உங்களுக்கு பிடிச்சவங்களை யாராவது அடிச்சா என்ன பண்ணுவீங்க? இப்போ உங்களுக்கு உங்க அப்பா அம்மா பிடிக்கும். ஓகேவா? உங்க அப்பா அம்மா இப்ப அடிச்சிட்டாங்க, என்ன பண்ணுவீங்க? கோவம் வருமா? சரி, உங்களுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்க அப்பா அம்மாவும் இப்ப அடிச்சிட்டாங்க, என்ன பண்ணுவீங்க? கோவம் வரும். நீங்க என்ன பண்ணுவ? அடிச்சிருவேன், அடிச்சிருவான். உங்களுக்கு என்ன பண்ணுவீங்க? உங்க அப்பா அம்மாவை கோவத்தெல்லாம் அடிச்சிட்டாங்க. இப்போ உங்களுக்கு பிடிச்சது யாரு? உங்க அப்பா அம்மா. உங்க அப்பா அம்மாவே இப்ப அடிச்சிட்டாங்க, இப்ப என்ன பண்ணுவீங்க நீங்க? கோவம் வரும்ல, கோவம் வரும், அவனை வச்சு பண்ணணும்னு தோணும்ல. அதே போல இயேசுப்பாக்கு பிடிச்ச ஜனங்களை ஒரு ராஜா என்ன பண்ணாரு? அடிச்சிட்டாரு. ஓகேவா? இயேசுப்பா பிடிச்ச ஜனங்களை என்ன பண்ணாரு? ஒரு ராஜா அடிச்சிட்டாரு போட்டு துமால் துமால் என்ன பண்ணிட்டாரு? அடிச்சிட்டாரு. ஓகேவா? ஏசப்பா அதனால என்ன தெரியுமா பண்ணாரு? ஏன் என்னுடைய எனக்கு பிடிச்சவங்களே நீ அடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு? அந்த ராஜா மேல கோவப்பட்டாரு.
ரெண்டா பிரிச்சு நடுவுல நடந்து போனாங்களாம்.
நம்மள அடிச்சவங்க மேல என்ன பண்றாரு ஏசப்பா? இப்போ கோவமாங்கிறாங்க.
ரெண்டா பிரிக்க முடியுமா?
உங்க அம்மா அப்பா சொல்லி அவங்க மேல கோவம் வரும்ல, அதே போல ஏசப்பா ஒருத்தர் மேல கோவப்படுறாரு.
பிரிக்க முடியுமா? அந்த மாதிரியே ஒரு இடம் இருந்துச்சாம். சரியா?
அவர் ஒரு ராஜா.
செங்கடல், செங்கடல்ல ரெண்டா பிரிச்சு ஜனங்க வந்து நடந்து போனாங்களா?
அவர் யாரு? ராஜானா எப்படி
என்ன பண்ணாங்களா?
ராஜா எப்படி சொல்லுங்க?
நடந்து போனாங்களாம்.
ராஜா எப்படி
அப்ப அதுக்கப்புறம் எரிகோன்னு ஒரு தோ- தேசம் வந்துச்சா. என்னது? எரிகோ தேச பக்கத்திலேயே இஸ்ரவேல் ஜனங்க குடி, அதாவது அங்கேயே வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருந்தாங்களா. என்ன பண்ணாங்கன்னா? அப்ப ஏசப்பா வந்து யார கொண்டு தே- ஜனங்களை நடத்திட்டு வந்தாருன்னா மோசேய கொண்டு நடத்திட்டு வந்தாரு.
அவர்கிட்ட என்ன இருக்கும் ராஜா கிட்ட?
யாரு? மோசே தான் நம்மளுக்கு லீடர். இப்ப நான் எங்களுக்கு உங்களுக்கெல்லாம் நாங்க இருக்கோம்ல, அந்த மாதிரி அந்த ஜனங்களுக்கெல்லாம் மோசேன்னு ஒருத்தர் இருந்தாரா?
அந்த மாதிரி ராஜா என்ன பண்ணிட்டாரு?
யாரு?
ஏசப்பாவுக்கு பிடிச்சவங்கள அடிச்சிட்டாரு.
மோசே வந்து ஒரு நாள் இறந்து போயிட்டாராம். மோசே இறந்ததுக்கு அப்புறம் யாரு?
ஏசப்பாக்கு என்ன ஆயிடுச்சு?
இப்ப நான் இல்லைன்னா அக்கா பாப்பாங்களா?
பயங்கரமான கோவம். எனக்கு பிடிச்சவங்கள நீ அடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு?
அந்த மாதிரி மோசே இல்லாத போது யோசுவா, யோசுவான்னு ஒருத்தரை என்ன பண்ணாரா?
மோசேன்னு ஒருத்தர் கூப்பிடுறாரு. ஏசப்பா யார கூப்பிடுறா? மோசேன்னு ஒருத்தர் கூப்பிடுறாரு. ஓகேவா?
யோசுவான்னு ஒருத்தரை நிக்க சொன்னாங்களா? என்ன பண்ணாங்களா? யோசு ஸ்கூல்லாம் லீடர்லாம் இருப்பாங்களா, பாத்திருக்கீங்களா? அந்த மாதிரி சரியா? மோசே இல்லாத போது யோசுவா, மோசே இறந்ததுக்கு அப்புறம் யோசுவா வந்து அவங்கள வழி நடத்திட்டு போனாங்களா. என்ன பண்ணாங்களா? வழி நடத்திட்டு போனாங்களாம். அப்ப ஒரு நாள் என்ன பண்ணாங்களா, எரிகோவை தாண்டினா தான் கானான் தேசத்துக்குள்ள உள்ள போக முடியும். என்ன பண்ணோம்? உள்ள போக முடியும். எரிகோ வந்து பெரிய பில்டிங்கா, பெரிய பில்டிங்லாம் பாத்திருக்கீங்களா? பெரிய பெரிய பில்டிங்லாம்.
அடிமையா நடத்துவாங்க.
போயிட்டு உள்ள போனோடனே எரிகோ ராஜா வந்து அவங்கள எப்படினாவது புடிச்சிடணும்.
அதுக்கு நம்ம எப்படியா போயிடுவோம்?
என்ன பண்ணணும்?
அடிமையா என்ன பண்ணும்?
புடிச்சு ஜெயில போடணும்னு நினைச்சாங்க.
அது நல்லா இருக்குமா?
என்ன பண்ணானா?
ஏன்டா பண்ணணும்னு இருக்கும்ல, ஏன்டா இதுல போய் மாட்டிக்கணும்னு இருக்கும்ல, எப்படா இதை விட்டு ஓடுவோம்னு இருக்குல்ல.
ஏன்னா எரிகோ எரிகோ ஜனங்களுக்கு வந்து இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ரொம்ப பயமா. என்னது?
ஆனா நாலு வாலிபர்களையும் தேவன் என்ன பண்றாரு?
ரொம்ப பயமா. அதனால எரிகோ ராஜா அந்த ரெண்டு பேரையும் என்ன பண்ணாரு? ஜெயில போட்டு புடிச்சிடணும் அப்படின்னு நினைச்சாங்க.
அடிமைகளா என்ன பண்றாரு?
அப்ப ஒரே ஒரு பெண்மணி ராகாப், ராகாப் வந்து என்ன பண்ணாங்களா?
அனுப்புறாரு. இந்த ராஜா பேர் வந்து
ஹெல்ப் பண்ணாங்களா அவங்க ரெண்டு பேருக்கும்.
பேர் என்ன?
அவங்க ரெண்டு பேருக்கும் ராகாப்னு ஒரு லேடி ஹெல்ப் பண்ணாங்களா? யாரு?
இந்த நாலு வாலிபர் நிக்கிறாங்க. நாலு வாலிபர்கள் தெரியுதா?
ராகாப் ஒரு லேடி ஹெல்ப் பண்ணாங்களா? எங்க எரிகோ எரிகோக்குள்ள போனாங்களா?
ராகேல், மேஷாக், ஆபேத்நேகோ.
அவங்க ரெண்டு பேருக்கும் ராகாப்னு ஒரு பொண்ணு ஹெல்ப் பண்ணாங்க.
இவங்க இந்த இடத்துல அடிமைகளா வரும்போது அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை சாப்பிடணும்.
ஹெல்ப் பண்ணிட்டு வெளியே தப்பிச்சு வந்துட்டாங்களா?
சாப்பிடணுமா சாப்பிடக்கூடாதா?
எங்க இருந்து? எங்க இருந்து?
ஆபீஸ்க்கு என்ன நம்ம வீட்டுல கேக்குற மாதிரி எனக்கு பரோட்டா வேணும், எனக்கு ஃப்ரைட் ரைஸ் வேணும், இன்னைக்கு எனக்கு
மேலே அவரை கேட்டுக்காரு, அவரையும் கவர் பண்ணு.
ஆ, வெரி குட். எங்க இருந்து?
நூடுல்ஸ் வேணும் அப்படின்னு நம்ம வீட்டுல கேக்குற மாதிரி அங்க போய் கேட்க முடியுமா?
எரிகோல இருந்து தப்பிச்சு வெளியே வந்துட்டாங்களா ரெண்டு பேரும்.
ஏன்னா அவங்க எப்படியா போயிருக்காங்கங்க?
வந்துட்டு ஏசப்பா வந்து ஜனங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கொடுத்தாரா?
அடிமையா போயிருக்காங்க. அடிமையா போன இடத்துல அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் என்ன பண்ணணும்.
என்ன பண்ணாரா?
ஆனா இவங்க அடிமையா போனாலும் இவங்களுக்குள்ள ஒரு விசேஷித்த தன்மை.
அத
நீங்க என்ன பண்ண, அந்த பாஷைய, அந்த ஊர் பாஷைய கத்துக்கணும்.
என்ன பண்ணாங்கன்னா ஜனங்க ஆறு நாள்
நீங்க பீகாருக்கு போனீங்கன்னா ஹிந்தி என்ன பண்ண, கண்டிப்பா மோஸ்ட்லி அங்க ஹிந்தி பேசுவாங்க. அங்க ஹிந்தி என்ன பண்ண நீங்க கத்துக்கணும். வேற நீ நிக்கிற அம்மா பக்கத்துல ரொம்ப கஷ்டப்படுற.
ஆனா அந்த வேலைக்காரன் இருக்கா இல்லையா, யார் அனுப்பிச்சு விட்டது அந்த வேலைக்காரனை?
அது அவங்க நாலு பேருக்கு என்ன பண்ணுவாங்க? ராஜாவுக்கு ஒரு பாடி கார்டா இருக்கணும், ராஜாவுக்கு ஒரு வலது கையா இடது கையா இருக்கணும்னா
ஆண்டியா? இப்ப என்ன பண்ண அந்த வேலைக்காரன், வானா வானா, இங்க ஒரு தீர்க்கதரிசி இருக்காரு, அவர் பேர் இங்க ஒரு இங்க ஒரு அந்த வேலைக்காரன் என்ன சொல்றான், தீர்க்கதரிசி, தீர்க்கதரிசி பேருனா தீர்க்கதரிசி பேருனா பேருனா
அவனை ராஜாவை யாரோ அவங்க என்ன பண்ண அடிக்கிற அளவுக்கு ராஜா என்ன பண்ணுவாங்க? என்ன பண்றாங்க?
சோலோ. உங்க அப்பா பேர் என்ன? அவர் எந்த நாட்டுல இருந்து ஐயோ வீட்டுக்கு போயிடலாடா அப்படின்னு இருந்தாரு. இது ஞாபகம் வச்சுக்கணும், ஞாபகம் வச்சுக்கணும். ஆனா கேட்டா சூப்பு சூப்பெல்லாம் சொல்லக்கூடாது, சூப் புரியுதா? ஆஹ் அந்த நாட்டுல தேடும் போது எல்லாம் லெசன் பண்ணுங்க, எல்லாம் லெசன் பண்ணுங்க.
அந்த பேர் தான்.
நவுரா
ஆடு, யாரும் நிக்க கூடாது, ஆடு. ஆடு, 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 ஆடு.
ஹலோ, யாரு? ஜோசுவா? யாரு?
Okay okay right. Hallelujah. God bless you.
Thank you for watching. God bless you.